Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு மில்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
நேற்றைக்கு உங்களுடைய சமூக வலைதளத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தீங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேசக்கூடிய அந்த வீடியோல ஏற்கனவே வேதாந்தா நிறுவனத்தை ஸ்டெர்லைட்டை இப்படிதான் வந்து எதிர்த்து போராடுனாங்க, இப்ப டங்ஸ்டனுக்கும் எதிர்த்து போராடுறாங்க, இதனால பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதுக்காக வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குதுல, அதை பார்க்கணும், சும்மா எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் போராட்டம் போராட்டம் இறங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அதுல பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க அண்ணாமலையுடைய?
இல்ல, அண்ணாமலை அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ரஜினியை போய் சந்திச்சுட்டு வந்திருப்பாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலா அண்ணாமலை வந்து அரசியலுக்கு வர வேண்டியது பாஜகவுல இல்ல, அவர் வர வேண்டியது ரஜினி தொடங்கவிருந்த ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு தான் வர வேண்டியதா இருந்தார். அதுக்கு சிஇஓவா வர வேண்டியவர் அவரு. இடையில நடந்த சில நல்ல முடிவுகளால், ரஜினிகாந்த் சுதாரித்து எடுத்த சில முடிவுகளால ரஜினிகாந்த் காப்பாற்றப்பட்டார், அண்ணாமலை கழுவில் ஏற்றப்பட்டார். அப்படி கழுவில் ஏற்றப்பட்ட அந்த நபர் வந்து எங்க வந்து சேர்றதுன்னு தெரியாம இந்த ஆத்துல அடிச்சுக்கிட்டு வர்ற அழுக்குகள் வந்து ஏதாவது ஒரு ஓட்டையில சேர்ற மாதிரி bjp என்கிற ஒரு ஓட்டையில வந்து அடைச்சுக்கிட்டு நின்னாப்புல அண்ணாமலை. அங்க போனதுக்கு பிறகும் நான் போராட்டம் போராட்டம்னு போனா நாடு சுடுகாடு ஆயிரும்னு சொல்லக்கூடிய தன்னுடைய விஸ்வகுரு ரஜினிகாந்துடைய வழி தோன்றலா படத்துக்கு தான் பேரை திருடுவாங்கன்னு பார்த்தா ஐடியாலஜியும் சேர்த்து திருடுற மாதிரி இந்த ரெண்டு மணி நேரத்துல என்ன பேசுனாங்கன்னே தெரியல. அப்படியே அந்த சிட்டி ரோபோவினுடைய சிவப்பு சிப்பை தூக்கி அண்ணாமலை வாயில வச்ச மாதிரி அண்ணாமலை கிட்ட கொண்டு வந்து ரஜினிகாந்த் அந்த சிப்பை கொடுத்துருக்கிறாரு. அதோடைய எஃபெக்ட் வந்து இன்னமும் இருக்கு. இதை தாண்டி பெரிய சிப்பில் அவர் இருக்கிறாருங்கிறதுக்கு நம்ம அடுத்து வருவோம். பட் அது அது அதனுடைய டாக் எங்க இருந்து வருது அப்படின்றத, ஏன் அதை நம்ம முன்னாடி வந்து அப்ப அண்ணாமலை என்னமோ பச்சை சிப்பு வச்சிருந்தாரா அப்படின்னு கேட்டா வச்சுதான் இருந்தாரு. இதே இடஒதுக்கீட்டால திராவிட இயக்கங்களால் ப கல்வியை பெற்று ஆஹ் இங்க இருக்கக்கூடிய நீட்டுக்கு எதிராக அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த கடந்த கால வீடியோக்கள் இருக்கு. இடஒதுக்கீட்டுல நம்மளுக்கு எவ்வளவு தூரம் நம்ம முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த பேசி இருக்கக்கூடிய அண்ணாமலையினுடைய வீடியோக்களும் இருக்கு. திராவிடம் எனக்கு வந்து என்ன செய்திருக்கிறது அப்படின்னு பேசக்கூடிய அண்ணாமலையவும் நம்ம பார்த்திருக்கிறோம். கலைஞர்ன்ற வார்த்தையை தவிர நான் வேற வார்த்தைகளை பேச மாட்டேன்னு சொல்லி இருக்கக்கூடிய அண்ணாமலையவும் நம்ம பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் பச்சைச்சிப்பு பொருத்தப்பட்டிருந்த போது பேசியதற்கு. அப்புறம் அதே வாடையில அதே வார்த்தையில என்ன சொன்னார்னா, திராவிடம் என்பது நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருச்சுங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்னா திராவிடம் பிளஸுக்கு போகணுங்கண்ணா அப்படின்னு பேசினவர். இப்ப எங்க வந்து நின்னு பேசுறாரு? சோப்பு சிப்பு போட்டதுக்கு பிறகு கலகங்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம், திராவிடத்தையே ஒழிப்போம் அப்படின்னு பேசக்கூடிய கும்பலுக்குள்ள வர்றாரு. அதனால பார்வையாளர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆதரவாளர்கள் யாராவது இருந்தீங்கன்னா, நான் அண்ணாமலையுடைய நலனுக்காகவும் நம்ம சொல்றோம். இப்ப சிட்டி த்ரீ பாயிண்ட் ஓ வந்து புறா புறா புல்புல் பறவை மாதிரி பறந்து வந்து அண்ணாமலையினுடைய கருப்பு சிப்பு சிவப்பு சிப்பை எடுக்கிறதுக்கு வந்து நீங்க எல்லாரும் உழைங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. நீங்க எல்லாருமே குட்டி குட்டி ரோபோக்களா வந்து அண்ணாமலைக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிப்பை எடுத்துருங்க. போரா பொருத்தி இருக்கிறாரு, நரேந்திர மோடி பொருத்தி இருக்கிறாரு, ரஜினிகாந்த் பொருத்தி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட பொருத்தப்பட்ட அந்த சிப்பின் வழியில இருந்து அவர் என்ன வார்த்தைகளை முத்துக்களா உதிர்க்கிறாருன்னா, bjp யே சொல்ல தயங்கியது இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக தாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத. இந்த திட்டத்தை முதல் முதல்ல கொண்டு வரணும்னு சொல்லும் போது யார் அதிகபட்சம் அதிகமாக எதிர்த்திருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க? இடதுசாரிகள் எதிர்த்திருப்பாங்களா? ஆ பரவாயில்லையா, அப்ப ஆமா கம்யூனிஸ்ட் எதிர்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்ல இல்ல திராவிட இயக்க தோழர்கள் யாராவது எதிர்த்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க தானே அந்த மாதிரி ஏதாவது அழிவு பிரச்சனைகள் வருதுன்னா முதல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னா அங்கதான் நம்மளுக்கு ட்விஸ்ட். அந்த ஆலையை வந்து எதிர்த்த முதல் ஆள் வந்து யாருன்னா நம்ம அண்ணன் மாண்புமிகு பொன்னார் அவர்கள். அவர் வந்து முதல்ல வந்து நின்னுக்கிட்டு ஸ்டெர்லைட் ஆலை இருக்கக்கூடாது, அது தப்பு, அது வரவே கூடாது அப்படின்னு congress பீரியட்லயே வந்து கலகக்குரல் எழுப்பிய மகான் அவர். திமுக ஆட்சியில் இருந்த போது கலகக்குரல் எழுப்பிய மகான் அவர். ஏன் அதை எதிர்த்தாருன்னா அவருக்கு அந்த ஏரியால ஓட்டு இருக்கு. கன்னியாகுமரியில அவர் நிக்கிறாருல, அந்த ஏரியால போய் நின்றுட்டு இதை நான் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை உருவாக்குறதுக்கு நான் தான் பாடுபட்டேன், ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்தா டப்பு டப்புன்னு அடிப்பாங்க. அதனால அவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஆரம்பத்துல இருந்து ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்க்கிறவன் நானு அப்படிங்கிற முத்திரையை அவர் வச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்படிப்பட்ட bjp யின் தலைவர்களே சொல்லுவதற்கு தயங்கிய வார்த்தைகள். தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவரா இருந்தாங்க. அப்ப அவங்க அது உதிர்த்த முத்துக்கள்லாம் என்னன்னு வீடியோவை போட்டு பார்க்கணும்ல. அண்ணாமலை ஸ்டெர்லைட் ஆலையை வந்து திறக்கக்கூடாது, அது வந்து தப்பு, அது வேண்டாம் அப்படின்றத சொன்னாங்க. இது வந்து திமுக காலத்தில் கொண்டு வரப்பட்ட சதின்னு பேசினாங்க. என்னென்னமோ உருட்டி பார்த்தாங்க. அப்ப அந்த நடவடிக்கையை நீங்க எடுக்க வேண்டியதானுங்கிற கேள்வி அவங்களை நோக்கி எழுப்பப்பட்டது. ஏன் ஆனானப்பட்ட ரஜினிகாந்தே வந்து ஊடுருவிகள் சம சமூக விரோதிகள் வந்து புகுந்தாங்க அது இதுன்னு சொல்லி முடிச்சுட்டு இந்த நேரத்துல இந்த ஆலையை திறக்கிறேன்னு சொல்றாங்களே மனுஷங்களா அவங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க மனுஷங்களே கிடையாது, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு அதே மாடுலேஷன்ல பேசினாரு. அதே இன்டர்வியூல பச்சை சிப்பு பொருத்தின சிட்டியாவும் பேசினாரு, சிவப்பு சிப்பு பொருத்தப்பட்ட சிட்டியாவும் பேசினாரு. இப்ப அண்ணாமலை வந்து லண்டன்ல போய் இவர் என்னத்தை உருட்டிட்டு வந்தாருன்னு தெரியல, விடிய விடிய என்னத்தை இதைத்தான் உட்கார்ந்து ஒட்ட வச்சுட்டு வந்தியான்ற மாதிரி முதல் மேடையிலேயே தேவையில்லாம சம்பந்தமே இல்லாம ஒரு பேச்சை பேசி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உணர்வுகளையும் எதிர்ப்புகளையும் சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எவ்வளவு குரூரமான ஸ்டேட்மெண்ட்னு இப்பதான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது எதுக்கெடுத்தாலும் போராட்டம்னா நாடு சுடுகாடா போயிரும்ன்றது ஆரம்பத்துல ரஜினி சொன்னதுதான், அதை ஒட்டி பேசுறாரு. அதோடு சேர்த்து ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, சில குறைபாடுகள் இருக்கத்தாங்க நான் செய்யும். அதாவது அதாவது இந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து நம்ம வீட்டு வாசல்ல நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாத புத்தகத்தையும் லிக்விடையும் விற்கிறதுக்கு நம்மள்ட்ட பேசுவாங்க தெரியுமா, மூலச்செலவு பண்ணுவாங்க தெரியுமா. அவங்க கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக நம்ம வாங்குறதுங்கிறது வேற. ஆனா நம்மளை இழிச்ச வாயினா நினைச்சுக்கிட்டு விபூதி அடிக்கலாம்னு அஜினோமோட்டோ விற்கிற கும்பல் இருக்கும் தெரியுமா. அது நம்ம வாழ்க்கையில எதுக்குமே பயன்படாது. உணவுல இவ்வளவு நாளா நம்ம அம்மா சமையல் நல்லா தான் இருந்துச்சு, இவன் கொடுத்த அஜினோமோட்டோல தான் அந்த குழம்பும் சாம்பாரும் நல்லா இருக்குன்ற லெவலுக்கு அவன் பில்டப் கொடுப்பான். அதே மாதிரி இனிக்கிற மாதிரி பேசுறான் மேடம் அப்படிங்கிற மாதிரியே மேடையில ஏறி குறைபாடுகள் இருக்கத்தாங்க செய்யும். அந்த குறைபாடுகள் குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும்னா எது குறைபாடு? இந்த கேள்வியை தான் நம்ம கேட்கணும். எது குறைபாடு? குறைபாடுனா என் உயிர் குறைபாடு. நான் செத்தாலும் பரவாயில்ல, பத்து உயிர் போனா போயிட்டு போகுது, இருந்துட்டு போ. இதை ஏற்கனவே இவங்க தரப்புல bjp யில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் ஒரு தேசம் நல்லா வளரணும்னா ஒரு மாநிலத்தை காவு கொடுக்கலான்னு பேசினாங்க.
நம்ம தமிழ்நாட்டை காவு கொடுக்கலாமா? அணு உலையை கொண்டாங்க, கூடங்குளத்தை கொண்டு வர்றது, ஸ்டெர்லைட்டை கொண்டு வர்றது, இப்ப இருக்க டங்ஸ்டனை கொண்டு வர்றதுன்னு எல்லா நாசக்கார திட்டங்களையும் கொண்டாந்து தமிழ்நாட்டுல வச்சுட்டோம்னா வளர்ச்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை வந்து மிடில் கிளாஸ் மக்கள், நாம எல்லாரும் இந்த மிடில் கிளாஸ் மக்களை வென்றெடுப்பதற்கு பேசக்கூடிய இந்த அரசியல் வாதங்கள் இருக்குல்ல, இதைத்தான் அந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் பேசக்கூடிய மூளைச்சலவை மேட்டர்னு பேசுறேன். அவங்களுக்கு பூராமே என்னன்னா சபஸ்டிகேட்டடா ஒரு லைஃப்ல இருப்பாங்க. ஒரு இஎம்ஐ ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு இன்சூரன்ஸை போட்டு சேஃப்டின்னு நம்பி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்களை வந்து அன்றாட மக்கள், உழைக்கும் மக்கள் வந்து அவங்களுடைய நேரடி வாழ்க்கையில அரசியல் தலையிடுதல் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. எலைட் வந்து அவன் இந்த உலகத்திலே இருக்க மாட்டான், அவன் வேற ஒரு உலகத்துல இருப்பான். எலெக்ஷன் அன்னைக்கு லீவ் விட்டாங்க, ஜாலி பாய் பாய் போயிடலாம்னு அவன் கிளம்பி போயிடுவான். அவங்களெல்லாம் நீங்க லைட்டா பாயிண்ட் அவுட் பண்ணியே நீங்க எடுத்துடலாம். ஸ்ரீரங்கம்ல இருப்பாங்க, இங்க வெஸ்ட் மாம்பலத்துல இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு சில பகுதிகளில் அவங்க எல்லாருமே பாக்கெட் பாக்கெட்டா வாழக்கூடியவர்கள். மீதி எல்லாத்தையுமே வந்து எல்லாரோடையும் புழங்கி இருக்கக்கூடிய கும்பல் யாருன்னா மிடில் கிளாஸ் மக்கள். இந்த கும்பலை வந்து காயப்படுத்துறது, இந்த கும்பலை வந்து காலி பண்றது, இந்த கும்பலை வந்து மூளைச்சலவை பண்றது அப்படிங்கிறதுக்கு நயவஞ்சகமா பேசுறது இருக்குல்ல, குறைபாடுகள் யாருக்கு தான் இல்லை. ஏன்னா இவன் பூரா tungsten ஆலையில வந்து வேலை பார்க்க மாட்டான், இவன் பூரா வந்து காப்பர் ஃபேக்டரியில வேலை பார்க்க மாட்டான். யார் வேலை பார்ப்பா? கூலிகளுக்காக, தினசரி கூலிகளுக்காக போகக்கூடிய லோயர் மிடில் கிளாஸ் போவாங்க. அப்ப லோயர் மிடில் கிளாஸ் பண்ணக்கூடிய வேலைகள்ல அவங்கள பூராத்தையும் தள்ளி விடுறதுக்கு மிடில் கிளாஸ் மெஜாரிட்டேரியன் மைண்ட் செட்டை ட்ரிகர் பண்றானுங்க. எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவனுங்க ஒரு மாப் மென்டாலிட்டியை ட்ரிகர் பண்ணுவானுங்களோ அதே போல ஒரு ட்ரிபேட், ஒரு ஒரு மூளை சலவையா அவ்வளவு பெரிய மேடையை போட்டு கோயம்புத்தூர் ஏரியால, கோயம்புத்தூர் ஏரியா நம்மளுக்கு தெரியும், அளவெடுத்து தச்சாப்புல ஏமாத்துறதுக்கு ஏத்த மாதிரி கொண்டு போய் ஒரு ஒரு விஷயத்தை நீங்க நிப்பாட்டணும்னா அங்க போய் நிப்பாட்டிடலாம். அந்த மக்களை பூரா ஈஸியா ஏமாத்தி போடலாம். பாவம் அந்த மக்கள், விக்டிம்ஸ். அவன் ஏதாவது ஒண்ணு மாறிடாதா, ஏதாவது ஒண்ணு நல்லது நடந்துராதான்னு ஏங்கி ஏங்கி வர்றவன் பூரா விபூதி அடிக்கிறான். அப்ப அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் அங்க உட்கார்ந்து நின்றுகிட்டு விபூதி அடிக்கிறாங்க. ஒரு நல்ல திட்டம் வந்தால் அதில் நாசக்கார செயல்கள் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் நீ பொறுத்துக்கோ அப்படின்னா கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துல வச்சு பொறுத்துக்கோ. இப்ப கூடங்குளம் அணு உலை போராட்டத்துல நான் பங்கெடுத்திருந்தேன். அப்ப வந்து ஒரு பதிமூணு வயசு பாப்பா, நான் அப்ப இந்த டாக்குமெண்ட் பண்றதுக்காக போயிருந்தேன். அப்போ ஒரு பதிமூணு வயசு பாப்பாட்ட நாங்க கேட்டோம், இன்னமும் அந்த யூடியூப்ல அந்த வீடியோ இருக்கும். அப்ப நம்ம என் ஃப்ரெண்டு வந்து இந்த ஆண்ட்ராய்டு மொபைல், கேமரா மொபைல் வாங்கின புதுசு, அதை வச்சு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்காக போயிருந்தோம். அந்த குட்டி பாப்பாட்ட, ஏமா அந்த அப்துல் கலாம் பத்தின நம்மளுக்கு ஒரு பெரிய மதிப்பீடு இருக்கும்ல நம்ம ஊர்ல, அவரும் அதே ராமேஸ்வரம் பகுதி அப்படிங்கிறதுனால அந்த நாமளுமே யதார்த்தமா தான் கேட்டாமா, அப்துல் கலாமே சொல்லிட்டாரேம்மா அந்த அணுல இங்க வர்றதுனால எந்த தப்பும் இல்லைன்னு சொன்னா, அப்படின்னா அவர் வீட்டுக்கு பக்கத்துல எடுத்து கொண்டு போய் வச்சுக்கிற சொல்லுங்க அப்படின்னு அந்த பாப்பா சொல்லிருச்சு. எவ்வளவு பெரிய பிம்பம் அப்துல் கலாம். அப்ப தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நம்ம ஊர்ல பிறந்த ஒருத்தர் நம்ம ஊருக்கு கெடுதியான ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறாருன்ன உடனே ஒரு குட்டி பாப்பா எகிரி எகிரி அடிக்குது.
இது தமிழ்நாடோட மைண்ட் செட். இப்ப இந்த மேடையை போட்டு நீங்க என்ன வேணாலும் ஆயிக்குங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன்னு சொல்றதன் மூலமா நான் உங்களை காவு கொடுக்குறேன்னு வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது. இதுல எப்பையில இருந்து இவங்களோட பிரச்சனை இது ஆரம்பிக்குதுன்னா, bjp ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஒரு சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும், பொறுத்துக்கோங்க அப்படின்னு இவங்க கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் வருஷப்படுத்துங்களேன். பண மதிப்பிழப்பு, யாராவது கருப்பு பணம் வச்சிருக்கிறவன் மீட்டு மீட்டு எடுக்கணும்னா இந்த கஷ்டத்தை நீங்க பொறுத்துக்க மாட்டீங்களா? அங்கே எல்லையில் ராணுவ வீரர்கள் அப்படின்னு அப்படி நம்ம உணர்வு கொப்பளிப்புல ஸ்டேட் பேங்க் வாசல்ல போய் நிக்கணும். நீங்களும் நானும் தான் போய் சாவ கிடந்தோம். எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆயா தான் செத்து போச்சு. மோடி வீட்டுல இருக்கக்கூடிய ஆயாவோ அதானி வீட்டுல இருக்கக்கூடிய ஆயாவோ வந்து ஐஐடிஎம் வாசல்ல நின்று சாவல. என் பிள்ளைய கட்டி கொடுக்கறதுக்கு தான் நான் வந்து நாதியத்து போய் நின்ன மாதிரி நின்றுகிட்டு இருந்தேன் தெருவுல. கல்யாணத்துக்கு வச்சிருந்த செலவுக்கு வச்சிருந்த காசை பூராத்தையும் தெருவுல வீசிட்டு திரியிற மாதிரி பைத்தியம் பிடிச்சி சுத்திட்டு இருந்தேன். எந்த அதானியும் வந்து நடுத்தருவுல சுத்தல, எந்த அதானியும் நிம்மதியா அவன் பூரா ஜாலியா தான் வாழ்ந்துட்டு இருந்தான், கோடி கோடியா வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா என்கிட்ட சொன்னது அந்த மாதிரி நல்லது நடக்கணும்னா நீங்க எல்லாம் சில விஷயங்களை பொறுத்து போகணும். சரி ரைட்டு, பொறுத்து போயிட்டேன். ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி நாட்டை முன்னேற்றுவதற்காக சில தியாகங்களை பண்ணணும். யார் தியாகம் பண்றது? எங்க ஊர்ல சிவகாசியில உட்காந்துக்கிட்டு பத்தி உருட்டிக்கிட்டு இருக்கானே அவன் பூரா தியாகம் பண்ணணும். நாங்க இங்க உட்காந்து குளவி கல்லு குத்திக்கிட்டு இருக்கிறோமே மிக்சி கிரைண்டருக்கு, அந்த கல்லு மிஷின் இது எல்லாத்தையும் ஆட்டுறதுக்கு நாங்க உட்காந்து இருக்கணும். நாங்க மிட்டுக்காண்டு ஆசை சாக்லேட் தயாரிச்சுக்கிட்டு இருப்போம், நாங்க உங்களுக்கு காவு கொடுக்கணும். இவர் அங்க உட்காந்துக்கிட்டு லிக்கர் ஃபேக்டரியை கொண்டு வர்றவருக்கு ஜிஎஸ்டி எல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ நாங்க வந்து எல்லா கடலை மிட்டாய் தயாரிக்கிறதுல இருந்து எல்லா பிரச்சனைக்கும் நாங்க தியாகம் பண்ணணும். யாருக்கு? குஜராத்திகளுக்கு நாங்க தியாகம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அவன் பூரா சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவர் எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் ஒரு லட்சம் கோடியே நாங்க ரத்து பண்ணுவோம், வாரா கடன் ஆக்கிடுவோம், தள்ளுபடி கடன் ஆக்கிடுவோம்னு அதானிக்கும் அம்பானிக்கும் கூவி கூவி நாடை வித்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப நான் வந்து பாதிக்கப்படணும். இதுக்கு அடுத்து விவசாயிகள் சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நாலு நல்லது நடக்கணும்னா பாதிக்கப்படலாம். யாருக்குடா பாதி யாருக்குடா அந்த சட்டம் கொண்டு வர? விவசாயிகளுக்கு. யாரா பாதிக்கப்படுவா? அதே விவசாயிகள் தான். அதுல ஒரு செக்டார் பாதிக்க, யாரா ஒரு செக்டார் புரியவே இல்லை. ஒட்டுமொத்த இந்தியாவும் திரண்டு போய் நின்னுச்சு. நீங்க எல்லாரும் தியாகம் பண்ணிக்கோங்க அப்படின்னு யார் தியாகம் பண்ணணும்? நான் என் சோற திங்கிறதுக்கு, நான் விவசாயம் பண்ணி என் ஊர்ல இருந்து ஒரு பொருளை அறுவடை பண்றதுக்கு, என் வாழ்வாதாரத்தை நான் உயர்த்திக்கிறதுக்கு, என்னுடைய வாழ்க்கையே அதுதான் அப்படின்னு நான் நிற்கும் போது நானே அதை தியாகம் பண்ணணும். நீ செத்தா சாவு, மூணு திருத்தத்தை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு கொண்டு வரான். முத்தலாக்குன்னு ஒண்ணு கொண்டு வந்தான். சில பேருக்கு அது பிரச்சனைகளா இருக்கும், அவங்க எல்லாம் தியாகம் பண்ண. யாரா தியாகம் பண்ண? யாருக்காக நான் கொண்டு வர்றேன்? இஸ்லாமியர்களுக்கான உரிமைக்காக. யாரா பாதிக்கப்படுவா? இஸ்லாமியர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. என்னடா இது உருட்டு? அப்ப ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம், அதால பாதிப்பு இருக்கும், ஆனா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். யாருக்குடா பாதிப்பு வருதுன்னா அவன் மக்களுக்கே பாதிப்பு வருது. இப்படி எல்லாத்துலயும் சிஐஏ, காஷ்மீர், குடியுரிமை திருத்த சட்டம் எல்லாத்துலயும் பாதிப்பு இருக்கும், ஆனாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பாதிப்பு இருக்கும் பாதிப்பு இருக்கும்னு எல்லா லேயர்ல இருக்கக்கூடிய மக்களையும் சீண்டிட்டான். உழைப்பாளிகளை சீண்டிட்டு இருக்கானுங்க, விவசாயிகளை சீண்டிட்டு இருக்கிறானுங்க, கார்பரேட் சிறு முதலாளிகள் எம்எஸ்எம்இ குறுத்தொழில் ஜிஎஸ்டின்னு போட்டு அதை சுரண்டிக்கிட்டு இருக்கிறானுங்க, இஸ்லாமியர்களை சுரண்டிட்டு இருக்கானுங்க. யாரை தான் இந்த பாடி விட்டு வைக்குது? இந்த பர்னிச்சர்கள் விட்டு வச்சிருக்கு சொல்லுங்க. இப்படி எல்லா திட்டங்களையும் கொண்டு வரணும். அந்த திட்டங்கள் மூலமா செயல்படுத்துவதில் வெறுப்பை சம்பாதிக்கணும். அதையும் குறிப்பா எப்படி பிளான் பண்ணி பண்ணுவாங்கன்னா, அவங்க அரசு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து மோசமான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த மாட்டாங்க.
வேறு மாதிரியான திட்டங்கள், வேறு மாதிரி அரசுகள் இருக்கிற இடத்த பார்த்து இந்த மாதிரியான மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வந்து புகுத்திடுறது. நல்லது நடந்துச்சுன்னா கிரெடிட் அவனுங்க எடுத்துக்கிறது, கெட்டது நடந்துச்சுன்னா கிரெடிட் எந்த பக்கம் தள்ளி விட்டுறது. இப்ப இந்த tungsten ஆலையில இவ்வளவு நாளா ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க. tungsten ஆலை மத்திய அரசு கொண்டு வந்து இந்த தமிழர்களை காப்பாத்த போது ஒரு பெரிய தொழில் வளத்தை கொடுக்க போறோம், இந்த தமிழ்நாடு எப்படி ஒரு பெரிய தன்னிகரற்ற தாய்லாந்தாக மாறப்போகிறது பாருங்கள் அப்படின்னு உருட்டிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு அந்த டங்ஸ்டனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்த மதுரையும் எகிரி எகிரி அடிக்குதுன்ன உடனே, ஏன் இதே திமுக அரசு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை ஏத்துக்கலையா, இதை அவங்க கையெழுத்து போடலையா அப்படியே திருப்புறானுங்களாம் தோசையை. டேய், நீ ஒரு பக்கம் நில்லு, நீ இந்த பக்கம் நிக்கிறியா அந்த பக்கம் நிக்கிறியா, நீ வேணும்னு சொன்னியா வேணாம்னு சொன்னியா, இன்னைக்கு நீங்க வந்து எதிர்க்கிறீங்க, அதான் எதிர்க்கிறாங்கல்ல, ஒட்டுமொத்த மக்களும் எதிர்க்கிறாங்கல்ல, எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இல்ல ஆமாங்க எதிர்ப்பு வந்துருச்சுங்க சரின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுதானே நல்ல மனுஷனுக்கு அழகு. திருப்பி வந்து நின்னுக்கிட்டு எதிர்க்கிறாங்கன்றது என்பது அரசியலுக்காக அப்படின்னா அதே அரசியலுக்காக தானே பஸ் நீங்களும் வர்றீங்க. அந்த அரசியலை சரியா செய்யுங்க. இன்னைக்கு நான் எதிர்க்கிறேன், எனக்கு இது பிடிக்கல, செஞ்சுட்டு போங்க. இப்ப கனிமொழி அவர்கள் நினைக்கிறேன், அவங்கள்ட்ட வந்து இந்த அயோடின் உப்பு மேட்ரு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸா இந்தியா முழுக்க பேசு பொருளாக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து இப்ப பிரபலப்படுத்தி அந்த உப்பு மேட்டரை கையில எடுக்கணும், அயோடின் உப்பு எல்லார் வீடுகளுக்கும் போய் சேரணும்னு இப்ப அஜெண்டாவா ஒர்க் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல அயோடின் உப்புங்கிறது ஃபேக்குங்க, அப்படி ஒண்ணு இல்லைங்க, உப்புன்றதே அயோடின் தாங்க, அதை அப்படியே டீல் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியா அந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணுது. கனிமொழி அவர்களே அதை வெளிப்படையா அக்னாலேஜ் பண்ணாங்க. அந்த பீரியட்ல அப்படி ஒண்ணு சொல்லப்பட்டது, ஆமான்னு அதுக்காக ஒர்க் பண்ணோம். இப்படித்தான் பல திட்டங்கள். அணு உலை நாடு வளர்ச்சிக்கு தேவைப்படுதுன்னு ஃபர்ஸ்ட் நம்புவோம். அணு உலையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னு உலக நாடுகளை பார்க்கும்போது ஒரு ஒரு நாலேஜ் கிடைக்கும் போது வேணாம், அப்ப இதை நிறுத்திடணும், இந்த மக்களுக்கு பிரச்சனை, நீர் வளங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, மீன்களுக்கு பாதிப்பு இருக்கு, கடல் வளத்தை அழிக்குது, எல்லா விஷயங்களையும் சொன்னதுக்கு பிறகு எந்த ஒரு அரசு புரிதலுக்கு உட்பட்டு சரி செய்துக்கிறதோ அதுதான் நல்ல அரசு. மாறா நீ எக்கேடு வேணாலும் கெட்டுப்போ, நாலு பேர் நல்லா இருக்கணும்னா எதுவும் தப்பு இல்லைன்னு வேற ஏதோ வேல்நாயக்கர் வம்சம்ன்ற கணக்குல நம்மள்ட்ட வந்து நின்று பேசினா you go man why me. நீ ஆட்சியிலே இல்லாத ஒரு மாநிலத்துல உன்னுடைய சர்வாதிகாரத்தால நீ ஒரு திட்டத்தை கொண்டு வருவ, நாங்க எல்லாரும் சாவணும் அப்படின்னா இந்த இந்தியாவிலேயே உங்களை வேணான்னு முடிவெடுத்து ஒதுக்கிய, முழுசாக ஒதுக்கிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. நீங்க கொண்டு வர்ற திட்டத்தை மட்டும் நாங்க மட்டும் அப்படியே வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒண்ணு நீங்க நல்லது பண்ண வேணாம் ராஜா, எடுத்துட்டு போங்க, உத்தரப்பிரதேசத்துல வச்சு கொண்டாடுங்க, குஜராத்ல வச்சு கொண்டாடுங்க, இந்த காப்பரை இதை விட அதிகமா கொண்டு வாங்க. இப்ப யார் அழுதா இந்தியா வந்து காப்பருக்கு இன்னொரு நாட்டை கைது, நீங்க ஏந்தல. ஒவ்வொரு நாடு நாடா எலெக்ஷன் டைம்ல மோடி போறாரு, ஒவ்வொரு நாட்டுல என்ன கேட்கிறாரு, வந்த உடனே மேட் இன் இந்தியான்னு தான் கூட்டியாந்தீங்க. நாடு நாடா வாங்க வாங்க வாங்க, எங்களை வந்து எங்கள்கிட்ட இருக்கிறத எடுங்க, எங்களுக்கு வந்து இதை பண்ணிக்கோங்க அதை பண்ணிக்கோங்க, எங்க நாடையே திறந்து வச்சிருக்கிறோம், ஓப்பன் மார்க்கெட் ஆக்கி இருக்கிறோம், உலகத்திலேயே நம்பர் ஒன் நாங்க மக்கள் தொகையில வரப்போறோம், எங்களை வந்து எங்க பிசினஸை பயன்படுத்துங்கன்னு கூப்பிட்டு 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 கூவி கூவி கொடுத்தாரு. வச்சுக்கோங்க, ஒத்து வித்துக்குங்க, யார் உங்களை கேட்டா? என்ன விதத்துல நீங்க ஏந்தாம இருந்தீங்களா, கையேந்தாம இருந்தீங்களா யார்ட்டையும்? அப்படிலாம் இல்ல இல்ல எல்லா நாட்டுக்கிட்ட இருந்தாலும் நீங்க வந்து இதை பண்ணுங்க, நீங்க ஏன் இதை வந்து பண்ணக்கூடாது கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க, கேட்டுட்டு போங்க. இதையும் காப்பரையும் கேளுங்களேன். இப்ப என்ன குறைஞ்சு போயிட போறீங்க? என்னங்க உங்க கம்பெனி உங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்து காரை இங்க உற்பத்தி பண்றதுக்கு நான் எல்லா சலுகையும் பண்ணி கொடுத்துருக்கிறேன், இந்த கம்பெனிக்கு இவ்வளவு வாராக்கடன்லாம் தள்ளுபடி பண்ணி வச்சிருக்கேன், நீங்க வந்து கொஞ்சம் காப்பர் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டு வாங்குங்க. இப்ப என்ன பிரச்சனை? காப்பர் இங்க தயாரிச்சா தான் காப்பர் இருக்குமா?
அந்த காப்பருமே பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட் ஆலை இருக்கும் வரைக்கும் நாற்பது சதவீத காப்பரை அவங்க உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க. அதை ஈடுகட்டும் விதமாக குஜராத்ல அதானி ஒரு காப்பர் ஆலையை உருவாக்கிட்டாரு. அந்த காப்பர் ஆலையை இப்ப செயல்பட துவங்கி காப்பர் வந்து அவங்களே இந்தியாவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு ஆயிருச்சு, வேற நாடுகள்கிட்ட கையேந்திர அளவுக்குலாம் இல்ல.
ஆஹ்
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை தற்போது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு மக்கள்லாம் போராடுறாங்க, போராடி கெடுக்கிறாங்க அப்படின்றது. ஆனா உச்ச நீதிமன்றம் ஆஹ் இந்த வேதாந்தா நிறுவனத்தை திறக்கக்கூடாது, ஸ்டெர்லைட் நிறுவனத்தை திறக்கக்கூடாது என்று சொன்னதற்கான மெயினான காரணம் மக்கள் போராட்டம் அல்ல, அதை என்விரான்மெண்ட் வயலன்ஸ் நிறைய பண்றாங்க, சுற்றுச்சூழல் மாசுபாடுகளை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட வார்னிங் கொடுத்தும் கூட அவங்க அதை செயல்படுத்தவில்லை, மாற்றிக்கொள்ளவில்லை.
எவ்வளவு நயவஞ்சகமா எந்த நிறுவனம்ன்றத நம்ம கடந்து போயிருவோம்னு முத வரி சொல்லுவாருன்னு பாருங்க. அந்த வீடியோவை பாருங்க, அது எந்த நிறுவனம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம கடந்து போயிடணும். ஏன்னா இந்த tungsten ஆலைக்கு உண்டான வேலையை பாக்குறது இதே வேதாந்தா நிறுவனம் தான். எதுக்காக உச்ச நீதிமன்றம் தூக்கி போட்டு தங்கு தங்குன்னு மிதிச்சிச்சு? ஒழுக்கமா நீ வந்து அந்த காப்பர் எடுத்தது போக மீதி கழிவுகளை நீ ஒழுங்கா வந்து பதப்படுத்தி வைக்கல, தெருவுல கொண்டு போய் கலந்து விட்டுக்கிட்டு இருக்கிற, கடல்ல போய் கலக்குது, சுவாசத்துல கலக்குது, அத்தனை பேருக்கு கேன்சர் வருது, அவன் அவன் ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறான், ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் பூரா வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறான்னு நீதிமன்றம் மங்கு மங்குன்னு குத்தி அந்த நிறுவனத்தை கேள்வி கேட்டிருக்கு. அந்த நிறுவனத்திலேயே கொண்டு போய் டங்ஷனை கொண்டு போய் கொடுக்குறேன்னா அது இதை விட மோசமான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய நிறுவனங்கிறாங்க. இப்ப இவ யோகி என்ற அன்னைக்கு இருந்த இதை விட இப்ப நான் என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா உயர்த்தி இருக்கிறேன்னு எதுவும் உங்கள்கிட்ட உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரா? நாங்க வந்து இதெல்லாம் ப்ராப்பரா பண்ண போறோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்க நண்பர் வாங்கி கொடுத்துருக்காருல ஈஸியார் வீடு, அந்த வீட்டுல நடு ஹாலில் உட்கார வச்சு தேய்ங்க, டங்ஸ்டனை வர வச்சுக்குங்க, அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுங்க, வார வாரம் அதை வித்து கூட நீங்க உங்க செலவுகளை எடுத்துக்குங்க, எங்களை ஆளை விடுங்க. நாங்க என்ன, எங்களுக்கு வேற வேலை பிரச்சனை இருக்கு, நாங்க இந்த வெள்ளம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு, பிரச்சனை ஆயிப்போச்சு, நாங்க எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை நோக்கி நாங்க நடந்துகிட்டு இருக்கும்போது எங்கேயோ இருந்து யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக எங்களை பதிமூணு பேரை கொல்ல காரணமா இருந்த ஒரு நிறுவனத்துக்காரனை கூட்டியாந்து திருப்பி கையெழுத்தை போட்டு நான் கொண்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு பேசுவதன் மூலமா மக்கள் விரோதத்தில் பாஜகவை மிம்புவதற்கு ஒரு கட்சியே கிடையாதுங்க. எந்த கட்சியாச்சும் தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காகவாச்சும் நாடகம் ஆடுவானுங்க. இவனுங்க பச்சை அயோக்கியர்கள். இவங்க வாழ்க்கையில நேர்மைங்கிறதே கிடையாது. நேர்மைன்னா என்ன நேர்மைன்னா நான் அயோக்கியன்ற நேர்மை இருக்கும். நான் அயோக்கியன் பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய அயோக்கியம் பாத்தீங்களா? ஆனா ஆனா அதை நயவஞ்சகமா கோட்டிங் போட்டு பேசுவாங்க. அதை நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு. தமிழ்நாடு அதை ஒவ்வொரு தடவையும் ஈஸியா கண்டுபிடிச்சு போடுது. வாடா சங்கின்னு தூக்கி வச்சு மிதி மிதின்னு மிதிக்குது. விஜய் வரைக்கும் தூக்கி போட்டு மிதிக்குது இல்ல, அதுக்கு காரணம் இதுதான்.
இப்போ மதுரை மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை அறிவிச்சிட்டு வரதை பார்க்க முடியும். இன்னொரு மிக முக்கியமான கோரிக்கை அவங்க என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த tungsten ஆலையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அந்த மைனிங்க்கு எதிராக தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானத்தை போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே தமிழ்நாடு அரசு நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இப்படிப்பட்ட தீர்மானம் கண்டிப்பாக போட வேண்டும் என்று எழக்கூடிய சூழ்நிலையிலேயே ஒன்றிய அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மைனிங் ஆக்ட்ல சப் கிளாஸை பயன்படுத்தி இந்த திட்டத்தை கொண்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மாநில அரசுடைய அனுமதியே வாங்காம சொன்னாங்க.
ஆனா மேடையில வந்து திமுக கொண்டு வந்துச்சுன்னு உருட்டி இருப்பாரு, கவனிச்சீங்கன்னா தெரியும். அதாவது மாநில அரசு கிட்ட இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டதா, மாநில அரசு எடுத்த முடிவின் அடிப்படையில் இந்த ஆலைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதான்னு யாரும் தேடி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது உத்தரப்பிரதேசம் நினைச்சுக்கிட்டாரு அவர் மைண்டுக்குள்ள. நம்ம சொல்லிட்டோம்னா அது போதும், அதுவே எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்கன்னு. இங்க இருக்கக்கூடிய சாதாரண நபர் முத கொண்டு அதை கண்டுபிடிப்பான். அப்ப கையெழுத்து திமுக போடல, கையெழுத்து தமிழ்நாடு அரசு கொடுக்கல அனுமதி. இவங்க ஒரு வரையறை வச்சுக்கிட்டு அந்த வரையறைக்கு உள்ள இருக்கக்கூடிய அவனுங்களுடைய லா படி இந்த முடிவை நான் எடுத்தா போதும், மத்திய அரசு எடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு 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 லைனை பயன்படுத்தி அவனுங்க அவனுங்களுக்காகவே ஒரு முடிவு எடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டு பிரச்சனைன்னு வரும்போது பந்தை தூக்கி துரைமுருகன் கையில கொடுக்கறது, பந்தை தூக்கி தமிழ்நாடு அரசு கொண்டு போய் கொடுக்கறது. ஏற்கனவே துரைமுருகன் வெளிப்படையா சொல்லிட்டாரு இதை நாங்க எதிர்க்கிறோம்னு. தமிழ்நாடு அரசு வெளிப்படையா சொல்லிருச்சு இதை எதிர்க்கிறோம்னு. இனி கிராம சபை கூட்டங்கள்லயும் இதற்கு எதிர்ப்பு இருக்கும், சட்டமன்றத்திலையும் இது குறித்து பேசப்படும். இது வேணாங்கிற பிரச்சனையே பேச, ஏன்னா அவங்களுக்குலாம் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கு. இது மக்களுடைய பிரச்சனை, இதனால வந்து நின்னுச்சுன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்க. நாளைக்கு இந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு போனோம்னா என் பிள்ளைக்கு இப்படி ரத்த வாந்தி வருது, நான் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், காத்துல விஷம் கலக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் மக்களோட இருக்கிறாங்க, நல்லது கெட்டதுகளுக்கு மக்கள்கிட்ட வரணும். ஆனா அவங்க யாரும் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஜீரோ, அவங்க இந்த பக்கம் வரப்போறதே கிடையாது. ஆனா அப்ப என்ன பண்றது, சோதனை எலிகளா பயன்படுத்து, இவன் தான் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டானே போட்டு விடு அப்படின்னு பேசுறது. நாட்டுல இப்ப நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பெரிய வெள்ள பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கு. திருவண்ணாமலை வட மாநிலங்கள்ல இது வரைக்கும் இல்ல, சாரி வட பகுதிகளில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வெள்ள பிரச்சனைகள்ல நம்ம சிக்கி இருக்கிறோம். நேத்து நைட்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் அங்கவே இருக்கிறாரு. வாரிசு வாரிசுன்னு கூக்குரல் போட்டு கத்திக்கிட்டு இருந்தாரு அண்ணாமலை. லண்டன்ல இருந்து வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு காலையில சாவாசமா கிளம்பி போறாரு. கிளம்பி போக வேண்டியதுதானே, முன்னாடி நாளே போய் நின்று மக்கள் பிரச்சனை என்னன்னு கேட்க வேண்டியதானே. ஒருத்தர் h raja வந்து தீபாவளி வாழ்த்து போடுற மாதிரி ஏதோ அகல் விளக்க வச்சு போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆத்மா ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறாராம். நான் வெள்ளத்துல செத்துக்கிட்டு இருக்கேன், ஆத்மா சாந்தி அடையணும்னு கேட்டுக்கிட்டு என்ன நாலு நாலு பேர் செத்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் அந்த கடவுளை அரசியல் படுத்திக்கிட்டு உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்ப நல்லது கெட்டது ஏதாவது நடந்துச்சுன்னா ஆத்மா சாந்தி அடையட்டுன்றதுக்காக வெயிட் பண்ணேன். டேய் வெள்ள நிவாரண நிதி கூடியா வந்து எங்களை பாரியா அப்படின்னு கேட்டா பொறுங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சுக்கட்டும், அது என்னைக்கு போய் சாந்தி அடையிறது, நான் என்னைக்கு வந்து உனக்கிட்ட உதவி கேட்கறது? அப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில bjp இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உண்மையான பிரச்சனைகள் என்ன, கல யதார்த்தம் என்ன, இந்த மக்களுடைய வலி என்ன அப்படிங்கிறதுக்குள்ளெல்லாம் வரவே வராது. நாடு நல்லா இருக்கணும், உசுர கொடு. இந்த போற போக்குல டாக்டர் வந்து நம்ம டாக்டர் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கிறாரு, வாங்க வந்து ஊசி போட்டு போங்கன்னு வாங்கல்ல, அது மாதிரி bjp ஆட்சியில இருக்குது, எங்க வச்சு சோதிக்கிறதுன்னு தெரியல, நீங்க தான் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாடு ஒரு கதவை திறந்து விடுங்க, வந்து ஒரு ஒரு சோதனை எலியா உங்களை பயன்படுத்திடுவோம். அது எடப்பாடி பீரியட்ல அப்படி கேட்கலாம்.
திறந்து விடுவாங்க, வந்து உங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த நீட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, ஸ்டெர்லைட்ல உங்க உத்தரவின் பேர்ல மஜாவா வேலை பார்த்து கொடுத்தாங்க, உதயமின் திட்டத்துக்கு சூப்பரா கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, இந்த பக்கம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு லாபகமா உங்களுக்காக நின்னாங்க, நாங்கெல்லாம் தெருவுக்கு வந்து போராடி தான் உங்கள்ட்ட இருந்து அதை வாங்க வேண்டியது இருந்துச்சு. இப்ப இதெல்லாம் பிரச்சனைக்குரியதா எப்ப மாறுதுன்னா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மாறுது. பழையபடி நம்மளால செய்ய முடியலன்ன உடனே வெளிப்படையா அந்த ப- சவப்பு சிப்பை எடுத்து போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. தமிழ்நாடு ஆட்டோமேட்டிக்கா அதை கண்டுபிடிக்குது. பாப்போம் என்ன நடக்குது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை இப்ப நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.